வணக்கம். சேருக்கு காலுக்கு பக்கத்தில் நம்ம காலை வச்சுட்டு எவ்வளோ திரும்ப முடியுமோ அவ்வளோ திரும்புங்க. திரும்பும்போது மூச்சை வெளியிடுங்க. நடுவில் வரும்போது மூச்சை உள்ள இழுங்க. திரும்பி அந்த நிலையில் கொஞ்ச நேரம் இருக்க ட்ரை பண்ணுங்க. மூச்சை உள்ளே இழுத்துட்டே கையை மேலே தூக்குங்க. அடுத்த மூச்சை வெளியிட்டு கொண்டு அப்படியே தரையை தொடக்க ட்ரை பண்ணுங்கள். வயதானவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தொப்பை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த பயிற்சி வயிற்று பகுதிக்கும் முதுகு பகுதிக்கும் நல்ல பயிற்சி. அடுத்தது பக்கவாட்டில் சாய்ங்க. பக்கவாட்டில் முதல்ல தரையை தொடக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது கையை ஊனக்கு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு பக்கத்தில் வைக்க முடியுமோ அவ்வளோ வைங்க. இது சைடு ஃபேட்டு குறைக்கு நல்ல பயிற்சி. அடுத்தது வலது கை முட்டியால் இடது கால் முட்டியையும், இடது கை முட்டியால் வலது கால் முட்டியையும் தொடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. ஒவ்வொரு பயிற்சியும் 100 தடவை வரை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த காலை கொஞ்சம் விரித்து வைங்க. விரித்து வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பாதத்தை தொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.